பாராளுமன்ற சபாநாயகராகும் கனிமொழி சற்றுமுன் ஜனாதிபதி அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. கடும் உற்சாகத்தில் திமுகவினர். அதாவது 18வது நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தல் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் நடைபெற்ற நிலையில் யாருக்குமே ஆட்சி அமைப்பதற்கான தனி மெஜாரிட்டி கிடைக்கவில்லை. இந்த நிலையில் கூட்டணி கட்சிகளின் உதவியோடு பாஜக மீண்டும் ஆட்சியை பிடித்துள்ளது. அதன் பிறகு 18வது மக்களவையின் கூட்டத்தொடர் கடந்த 24ஆம் தேதி தொடங்கி நடைபெற்று வருகிறது. புதிய அரசின் முதல் கூட்டத்தொடரின் போது தற்காலிக சபாநாயகர் பதவி எப்போதும் நாடாளுமன்றத்தின் மூத்த எம்பிக்கு வழங்கப்படுவது மரபு. அந்த வகையில் காங்கிரஸை சேர்ந்த கொடிக்குன்னில் சுரேஷ் 8வது முறையாக எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டு இருக்கும் நிலையில் அவரை விட நாடாளுமன்றத்தில் இளையவரான பாஜகவை சேர்ந்த பர்த் ருகரி என்பவரை பாஜக அரசு தற்காலிக சபாநாயகராக நியமித்தது. இதற்கு இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள் கடும் கண்டனம் தெரிவித்தனர். அதோடு துணை சபாநாயகர் பதவியை எதிர்க்கட்சிகளுக்கு வழங்கினார். சபாநாயகர் தேர்தலில் பாஜக வேட்பாளருக்கு ஆதரவு அளிப்பதாக இந்தியா கூட்டணி கட்சிகள் அறிவித்தன. ஆனால் அதற்கு பாஜக மறுப்பு தெரிவித்ததால் சபாநாயகர் பதவிக்கு வேட்பாளரை நிறுத்த முடிவு செய்த நிலையில் இந்தியா கூட்டணி சார்பாக கொடிக்குன்னில் சுரேஷ் சபாநாயகர் வேட்பாளராக நிறுத்தப்பட்டார். பாஜக சார்பாக ஓம் பிர்லா சபாநாயகர் வேட்பாளராக நிறுத்தப்பட்டார். இதனால் 48 ஆண்டுகளில் முதல் முறையாக சபாநாயகர் தேர்தல் நேற்று நடைபெற்றது. இந்த தேர்தலில் பாஜகவை சேர்ந்த ஓம் பிர்லா மீண்டும் சபாநாயகராக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இந்த நிலையில் பாஜக அரசு தொடர்ந்து தற்காலிக சபாநாயகர் முதல் துணை சபாநாயகர் பதவி வரை பல்வேறு விஷயங்களில் ஜனநாயக மரபுகளை மீறிவிட்டதாக பலரும் குற்றஞ்சாட்டி வந்த நிலையில் தற்போது இந்த விஷயம் மேலும் பூதாகரமாக வெடித்து ஜனாதிபதி வரை சென்றுவிட்டது. ஜனநாயக மரபுப்படி துணை சபாநாயகர் பதவியை எதிர்க்கட்சிக்குத்தான் பாஜக தர வேண்டும் என்பதை ஏற்றுக்கொண்ட ஜனாதிபதி அவர்கள் துணை சபாநாயகர் பதவியை எதிர்க்கட்சிக்கு கொடுக்க முடிவு எடுத்திருப்பதாக தகவல் வெளிவந்துள்ளது. அந்த வகையில் இந்தியா கூட்டணியில் காங்கிரசுக்கு அடுத்தபடியாக அதிக எம்பிக்களை கொண்ட திமுகவுக்கு துணை சபாநாயகர் பதவியை கொடுக்க முடிவு எடுக்கப்பட்டு தூத்துக்குடி எம்பி கனிமொழி அவர்களுக்கு துணை சபாநாயகர் பதவி கொடுக்க இருப்பதாக தகவல் வெளிவந்துள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.